நம்ம வீட்ல விநாயகர் பிள்ளையார் பார்க்காம வேலை நடக்காது. கல்யாணம், வீடு கட்டும் நாள், புதிய கடை, எக்ஸாம், எதிலுமே முதல்ல அவர்தான். ஆனா யாரும் கேட்கலை, ஏன் இவர்தான் முதல்வன், ஏன் அவருக்கே முதல்ல பூஜை? இந்த கதைதான் அதுக்கு பதில். ஒரு காலத்தில் விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு விவாதம் வந்தது. சிவபெருமான், பார்வதி தேவி இருவரும் ஒரு கனியை காட்டி சொன்னார்கள், இந்த ஞானப்பழம் யாருக்கு? அதை வெல்வதற்கு உலகத்தை முழுவதும் சுற்றி வர வேண்டும் என்றனர். முருகன் உடனே தனது மயிலில் ஏறி புறப்பட்டார். ஆனால் விநாயகர் அவருக்கு ஒட்டக சீனியாய் இருந்தது. ஒரு சிறிய எலி. அவர் ஓடவில்லை, யோசித்தார். அந்த நேரத்தில் விநாயகர் எதை செய்தார் தெரியுமா? அவர் தனது பெற்றோர்களை சிவனையும் பார்வதியையும் சுற்றி 3 முறை நடந்தார். பின்னர் சொன்னார், எனக்கு பெற்றோர்தான் உலகம், இவர்களைத்தான் சுற்றினேன். இந்த வார்த்தைகளால் மட்டும் சிவன் பூரணமாக ஆசீர்வதித்தார். அந்த ஞானம், அந்த பணிவு, அந்த வழிபாட்டு தர்மம், இதெல்லாம் சேர்ந்து விநாயகரை முதல்வனாக்கினது. அதனால்தான் அவர் ஒரு ஞானியின் இரு மகள்களை மணந்தார். சித்தி, ஆற்றல் மற்றும் புத்தி. விநாயகர் திருமணத்தில் உள்ள இரகசியம் இதுதான். ஞானம் என்ற கரையை அடைய நம் மனதுடன் சித்தி மற்றும் புத்தியை இணைக்க வேண்டும். விநாயகர் நம் அறிவின் முதல்வன், சக்தியின் நாயகன். அதனால்தான் பலரும் அவரை குலதெய்வமாக பார்க்கிறார்கள். இந்த மாதிரியான அரிய பக்தி கதைகளை உணர்வோடும் உண்மையோடும் கேட்கிப்போதே Bhakti Payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.